தமிழ் வந்து தொன்மையானது. என்னை பொறுத்தவரை அது ரொம்ப தெய்வீகமானது. ஏன்னா எனக்கு சோறு போடுறது அதுதான், குழம்பு ஊத்துறதும் அதே தான். கவிதைக்கு ஒரு பெண் அழகு, அதுக்கு இந்த அக்ஷயாவையே காரணமாக சொல்லலாம்.
சார் எனக்கே வெக்கம் வருது sir. Thank you sir.
அதுக்கெல்லாம் நீங்கள் ஆள் வச்சா வைக்கப்பட முடியும். இப்போ டீன்ஸ் வந்து இந்த 13 வயசில் ஏற்படுற கோளாறு, எனக்கு அந்த வயசில் கோளாறே ஏற்படலை. ஆனால் இப்போது இந்த குழந்தைங்க என்னவா இருக்காங்க நான் கவனிக்கிறேன், அப்படியே கவனிக்கிறேன். அப்புறம் எல்லாருக்குமே அந்த பருவத்தில் வர விஷயம் வந்து நம்ம we are not kids anymore, நம்ம வந்து பெரிய ஆள், நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த 1977 நாசாவில் வந்து அனுப்பப்பட்ட ஒரு கோல்டன் டிஸ்க், உண்மையிலேயே அது வந்து ஸ்பேஸ்க்கு அனுப்பப்பட்டது. ஐடியா வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு இது ஏதாவது ஒரு ஏலியன் கையில் கிடச்சதுன்னா அந்த ஏலியன் இதை எடுத்துகிட்டு வந்து ஒன்று இந்த பூமியை அழிச்சிடலாம். எல்லாரும் இப்போ நம்ம ஹாலிவுட்டில் இருக்கிற படங்களை நம்ம எப்படி மெச்சுறோம், இன்டர்ஸ்டெல்லாரை ஏன் மெச்சுறோம், இன்டர்ஸ்டெல்லாரில் சொல்கிற விஷயங்களை ஏன் நம்ம அங்கே அண்ணாந்து பார்த்து தான் அவனை ஏன் ரசிக்கிறோம், அது ஏன் நம்ம செய்யக்கூடாது? இப்போ விஜய் சேதுபதி சார் வந்து என் படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் விஜய் சேதுபதிக்கு நான் என்ன வேணாலும் வேஷம் கொடுத்து நடிக்க வைக்கலாம். அது 96ஆகவும் இருக்கலாம், மகாராஜாவும் இருக்கலாம், எதுக்குள்ளேயும் கடைசி விவசாயியாக இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் இந்த குழந்தைங்க அப்படி கிடையாது. இந்த குழந்தைங்க இனிமேல் அப்படி ஆகிடுவாங்க. நான் போய் ரோடு ரோடாக போய் ரப்பர் ஸ்டாம்ப் விற்பேன், 40 பைசா கமிஷன் ஒரு ரூபாய்க்கு. ஒரு 4 ரூபா கிடச்சதுன்னா ஒரு நாளைக்கு பெரிய விஷயம். நான் ஒரு இடத்துல கிங்காக இருக்கிறதுக்காக நான் வேற ஒரு இடத்துல ஒரு சேல்ஸ்மேனாக இருக்கேன். என்னுடைய வெளித்தோற்றம் உங்களுக்கு வந்து நான் ஒரு வயதானவனாக தெரியுது, என்னுடைய வயசு என்னுடைய இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சதா தெரியுது. எனக்குள்ளே நான் அது இல்லை, நான் ஒரு பயங்கர ரொமான்டிக் ஆளாக இருக்கேன். இது இவ்வளவு நடுவில் எதுக்கு இந்த காதலை பற்றி கேட்டீங்கன்னு தெரியல, நானும் அப்படியே உருகி உருகி பதில் சொல்கிறேன்னு தெரில.
சார் நீங்கள் வந்து அழகு தமிழுக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாம். அதுவும் பார்த்திபன் அவர்களுடைய குரல்ல அவங்க பேசக்கூடிய தமிழ் வந்து கேட்கும்போது அமிர்தம்னு சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி தான் எங்களுக்கு இருக்கும். தமிழ் மீது இவ்வளோ ஒரு காதல் வர்றதுக்கான காரணம் என்னவா இருந்தது?
தமிழை நான் காதலிச்சிட்டேன்னா தமிழ் என்றைக்கு என்னை விட்டு போகாது. நான் ஒரு பொண்ணை காதலிச்சுன்னா ஒரு நாளைக்கு அந்த பொண்ணை என்னை விட்டுட்டு போகலாம். ஆனால் தமிழ் வந்து அப்படி கிடையாது. தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப உண்மையானது. தமிழ் வந்து தொன்மையானது. என்னை பொறுத்தவரை அது ரொம்ப தெய்வீகமானது. ஏன்னா எனக்கு சோறு போடுறது அதுதான், குழம்பு ஊற்றுறதும் அதே தான். சோறு மட்டும் போட்டு போயிட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் அப்புறம் இந்த தமிழ் எனக்கு அறிமுகப்படுத்தினது என்னுடைய அப்பா. அவர் வந்து ரொம்ப அழகான தமிழ் பேசுவார், 8 மொழிகள் பேசுவார் சரளமாக. நான் வந்து தங்கர் பச்சான் மாதிரிலாம் தமிழ் பேசுகிற ஆள் கிடையாது. அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தம் திருத்தமாக அதை வந்து மொபைலுக்கு என்ன தமிழில் அப்படி நான் தேடுறவங்க கிடையாது. ஆனால் எங்கே தமிழ் அழகாக சொல்ல முடியுமோ அதை அழகாக சொல்கிறதுக்கான முயற்சி பண்ணுறேன். அது வந்து மெதுவாக மெதுவாக நான் கவிதையாக மாறுறதுக்கு காரணமாக இருந்ததே இந்த தமிழ் தான். உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் என்ஹான்ஸ் பண்ணுறது காதலாக இருந்ததுன்னா, அல்லது ஒரு பெண் மூலமாக, உதாரணத்துக்கு ஒரு பெண் வந்து I love யூன்னு சொன்னாவே நமக்கு அப்படியே ஆர்ப்பரிச்சு போயிடும். அந்த பொண்ணை நம்ம காதலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த தமிழ் வந்து எனக்கு நிறைய கொடுத்துருக்கு, நிறைய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, நிறைய இளமையை கொடுத்துருக்கு, கவிதையை கொடுத்துருக்கு. அப்புறம் நான் காதலிக்காமல் என்ன பண்ண முடியும்? ஆனால் என்னை கைவிட்டு போகவே போகாது.
சார், அதன் பிறகு நீங்க பெண்கள எடுத்துக்காட்டுற விதமா இருக்கட்டும், அவங்க அழக வர்ணிக்கிற விதமா இருக்கட்டும், அது எல்லாமே கேட்கும்போது ரொம்ப நல்லாருக்கும். ஸோ என்ன பார்த்தோனே உங்களுக்கு என்ன தோணுது? என்ன பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
என்ன உங்கள் பேர் சொன்னீங்க?
அட்சயா.
எழுத்தை வந்து நம்ம அட்சரம்னு சொல்லுவோம் தெரியுமா? எழுத்தை வந்து அட்சரம் தெரியாது உங்களுக்கு? முதல்ல அம்மா அப்பா வந்து நெல்லில் வந்து நிறைய இது போட்டு அதில் முதல்ல ஒரு அட்சரம் எழுத சொல்லுவாங்க, ஆன்னு எழுத சொல்லுவாங்க, அட்சரம். அப்படி தமிழுக்கு அட்சரம் எவ்வளோ அழகோ அந்த மாதிரி கவிதைக்கு ஒரு பெண் அழகு. அதுக்கு இந்த அட்சயாவையே காரணமாக சொல்லலாம்.
சார் எனக்கே வெக்கம் வருது sir. Thank you sir.
அதுக்கெல்லாம் நீங்கள் ஆள் வச்சா வெக்கப்பட முடியும். உங்களுக்கு வெக்கமாக இருந்தால் நீங்கள் தானே வெக்கப்படணும். சார் எனக்கு வெக்கமாக இருக்குது சார், நீங்கள் கொஞ்சம் வெக்கப்படுங்க சார் அப்படின்னா எப்படி அது? இப்போது பாருங்கள், நான் வந்து உங்களை ஒரு விஷயம் சொல்கிறேன். வெறும் வார்த்தை தான் இது, மியர் எ சவுண்டு, ஒன்றுமே கிடையாது. நான் சொல்கிறது வந்து உங்கள் மனசு அப்படியே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது, கிளுகிழுப்பை உண்டாக்குது, சந்தோஷமாக அப்படியே ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் பார்த்து தான் சொல்கிறேன், நான் பார்க்காம சொல்ல. பார்க்குறேன், நீங்கள் அழகாக இருக்கீங்க. அந்த அழகை வந்து அந்த அழகு அழகுன்னு சொல்கிறதுல என்ன கஷ்டம்? அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அழகு. அது வந்து வேறு வேறையாக இருக்கும். ஒரு பூக்கடை மாதிரி. அது பூக்கடையில் வந்து கனகாம்பரமும் அழகு, மல்லிகைப்பூவும் அழகு, செல்வமணி சொல்கிற ரோஜாவும் அழகு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே. இதில் நான் பேசிட்டே வரும்போது அப்படியே இது ஏதாவது ஒன்று சொல்லிட்டோன்னா கடைசியில் அது மட்டுமே பிரச்சனையாக மாறிடும்.
சார், புதிய பாதை படம் உங்களுடைய முதல் படம் இல்ல சார். இப்போ பொதுவாவே படங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதுல ஹீரோ வந்து ரொம்ப நல்லவரா இருப்பாரு. மக்களுக்கு உதவி செய்றவரா இருப்பாரு. அந்த மாரி தான் காட்டியிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல ஹீரோ வந்து ஒரு வில்லனா இருக்காரு. ஒரு பெண்ண வந்து வலுக்கட்டாயமா ரேப் பண்றாரு. இவர ஹீரோவா காட்டணும் அப்படின்ற முயற்சி எப்படி சார் வந்துச்சு?
இப்போ நான் வந்து டீன்ஸ் படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து இந்த மாதிரி ஒரு ஹாரர் த்ரில்லர்னு போய் செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஜானர் ஷிஃப்டாகவே அப்படியே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனுக்குள்ளே போகிறேன். ஏன் சார் அப்படி போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் கேட்குற கேள்வி நான் அப்போ சொல்வேன். இப்போ நீங்கள் எதை கேள்வியாக கேட்குறீங்களோ அதை நான் பதிலாக சொல்வேன். அப்போ மட்டும் எனக்கு எப்படி வந்தது? இப்போ வர்றது சாதாரணம். இப்போ எனக்கு பின்னாடி நான் என் பேரை போட்டால் ஒரு 10 பேராவது தேட்டருக்கு வருவாங்க ஃபஸ்ட் டே. பட் அடுத்த நாள் அது 100 பேராக மாறிடும். இது 6வது நாள் 7வது நாள் அது 1000 பேராக மாறுது. அதனால் அது நடக்கும். அப்போ நான் யாருன்னே தெரியாதப்போ கூட நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது முதல்ல ஒரு சராசரியாக ஒரு பையன் வந்து காலேஜ் பையன் உங்களை பார்த்தா அவன் ரசிப்பானா இல்லையா உங்களை? அது ஒரு சராசரி மனசு, சரி தப்பெல்லாம் மீறின ஒரு மனசு. அந்த மாதிரி நான் சொல்கிற ஹீரோ அவன் வந்து ஹீரோனா இப்போ எம்ஜிஆர் தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு பயங்கர ஹீரோ. அவர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டார், ஸ்மோக் பண்ண மாட்டார், உதவி செய்வார், நல்லவர். எல்லாருக்கும் அது பொருந்தவே பொருந்தாது. அந்த மாதிரி நிறைய ஹீரோஸ் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டே இருக்காங்க. வேறு சிவாஜி சார் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அடிப்பார், ஒரு பெண்ணோட ஏமாந்துருவார், இதெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் படத்தில் வந்து 3 பெண்கள் வந்து அவரை தான் காதலிப்பாங்க. கடைசியில் ஒரு 2 பேர் தங்கச்சின்னு இவர் சொல்லுவார். அந்த மாதிரிலாம் அது வந்து எம்ஜிஆருங்கிற ஒரு பயங்கர பிம்பம், அது ஒரு ஹீரோயிசம். அது நான் வர காலத்துலலாம் மெதுவாக ரஜினி சார்லாம் வந்துட்டார். மெதுவாக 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 கொஞ்சம் யதார்த்தத்தை நோக்கி சினிமா நகர்ந்துட்டு இருக்கும்போது, நீங்கள் வில்லன்னு ஒருத்தனை சொல்கிறீங்க, ஆனால் அவன் வில்லன் ஆனதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. இந்த சொசைட்டி தான் வில்லன், அவன் கிடையாது. அவன் பாலுக்கும் கூழுக்கும் அழுதப்போ அவனுக்கு வந்து சோறு போடாதது யாருடைய குற்றம்? அதனால தான் அவன் மிருகமாக மாறி நிற்கிறான். அதை புரிஞ்சிக்கிட்ட ஒரு பெண், அகைன் மறுபடியும் அங்கே ஒரு ஆண் திருத்தலை, ஒரு பெண் வந்து ரொம்ப பெண் வந்து தாய்மையானவள். அவளுக்கு வந்து தாய்மைங்கிற மகப்பேறு அப்புறமேல அடைவாளே தவிர, பட் அந்த தாய்மை வந்து மனசுக்குள்ளே சுரக்கிற ஒரு விஷயம். அதன் மூலமாக அவன் மனுஷனை மாற்றினான்னு சொல்லிட்டு நான் ஒரு கதை சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம சொல்கிற இதே விமர்சனம் மாதிரி அப்பவும் ரொம்ப பிற்போக்கான கதை இது. ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டா அவனோட தான் போய் வாழணும்னு என்ன சட்டம், என்ன இந்த டைரக்டர் இவ்வளோ கேவலமாக கதை சொல்கிறாருன்னு என்னை திட்டிருக்காங்க. அப்போவும் என்னை திட்டிருக்காங்க. அதனால் நான் சொல்ல வந்தது என்னென்னா, அன்பு காட்டினோம்னா ஒரு மிருகத்தை கூட மனிதனாக மாற்றிடலாங்கிறது தான் நான் அந்த படத்தில் சொல்ல வந்த விஷயம். அதனால் நான் வந்து இது வித்தியாசப்படுத்தி பண்ணணும்னே நினைக்கிறது கிடையாது. ஒய் not, ஏன் வந்து அவன் ஹீரோவாக மாறக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்கும்.
சார், இப்போ புதிய பாதை படம் தொடங்கி உங்களுடைய படங்கள் எல்லாமே தமிழ் சினிமாவுக்கே புதிய பாதை வகுத்தது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒத்த செருப்பா இருக்கட்டும், இரவின் நிழலா இருக்கட்டும், இதெல்லாம் அணுகக்கூடிய கோணங்களே ரொம்ப வித்தியாசமா இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு படம் நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஐடியா எங்கிருந்து சார் உருவாகும்?
பாரதியார் சார் பிகினிங்கில் சொல்லுவார், நான் ஒரு உயரமான இடத்துல நின்று ஒரு காட்சியை பார்த்தேன், அந்த காட்சியை இவங்களாம் ரசிக்கலை அப்படின்வாங்க. சரி, நம்ம மெதுவாக மெதுவாக மேன்மை அடைகிறது தான் நம்ம வாழ்க்கையோட விஷயம். நம்ம சின்ன வயசில் கோலி ஆடிட்டு இருக்கிறதுலேருந்து ஆரம்பித்து அது கிரிக்கெட் ஆடுற வரைக்கும் மெதுவாக போய் அப்படியே அது உலகமே கொண்டாடுற ஒரு கிரிக்கெட் கேமாக மாறி போயிடும். ஆனால் அது ஆரம்பத்தில் பார்த்தோன்னா பசங்க கோலி அடிச்சுட்டு இருப்பாங்க, கில்லி தாண்டு ஆடிட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி கில்லி தாண்டு ஆடுறதுலேருந்து நான் மெதுவாக கிரிக்கெட்டுக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுங்களேன். அப்போது என்னுடைய தாட் ப்ராசஸில் ஒரு சினிமா மூலமாக என்னெல்லாம் சொல்லலாம். இப்போ டீன்ஸ் வந்து இந்த 13 வயசில் ஏற்படுற கோளாறு, எனக்கு அந்த வயசில் கோளாறே ஏற்படலை. ஆனால் இப்போது இந்த குழந்தைங்க என்னவாக இருக்காங்க நான் கவனிக்கிறேன், அப்படியே கவனிக்கிறேன். அப்புறம் எல்லாருக்குமே அந்த பருவத்தில் வர விஷயம் வந்து நம்ம we are not kids anymore, நம்ம வந்து பெரிய ஆள், நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த உண்மையான விஷயமே நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய டேலண்ட்டை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் முழு சுதந்திரத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எஸ்கேப்பை ஓடுவீங்க, உங்களை நீங்களே காப்பாற்றிக்க முடியாமல் கஷ்டமாயிடும். கள்ளுக்கடையை பார்த்தா ஒரு 13 பேரில் ஒரு 5 பேருக்கு அதை குடிச்சு பார்த்தா என்ன, once in a blue moon we should try everything அப்படின்னு ஒரு பொண்ணு இங்கிலீஷில் பேசிட்டு அதை ட்ரை பண்ணுறது, அதனால் வேகமாக ஓடுற வேகம் தடைப்படுது. இது எல்லாத்தையும் நான் அதுக்குள்ளே சொல்ல முற்படுறேன். இதை வந்து சினிமாவில் சொல்ல முடியுமா? இப்போ இந்த முதல் முதல்ல ஒரு நெகட்டிவான அல்லது மிக்ஸ்டான ஒப்பீனியன் வந்ததுக்கு ரீசன் புரியலை யாருக்கும். செகண்ட் ஹாஃபோட விஷயம் நான் சொல்கிற கோல்டன் பிளேட்னா என்னென்னு புரியல. 1.5 வருஷமாக இதை கையில் வச்சுருக்கேன் நான். இதை வச்சுக்கிட்டு தான் இது 1977 நாசாவில் வந்து அனுப்பப்பட்ட ஒரு கோல்டன் டிஸ்க். உண்மையிலேயே இது வந்து ஸ்பேஸ்க்கு அனுப்பப்பட்டது.
ஐடியா வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு இது ஏதாவது ஒரு ஏலியன் கையில் கிடச்சிதுன்னா அந்த ஏலியன் இதை எடுத்துகிட்டு வந்து ஒன்று இந்த பூமியை அழிச்சிடலாம். ஏன்னா அதில் எல்லாம் என்கிரிப்ட் ஆகிருக்கு. இங்கே வந்து சிங்கம் புலியிலேருந்து அதோட உருவங்கள், நம்ம பேசப்படுற மொழி எக்ஸப்ட் தமிழ், அது என்ன காரணம் எனக்கு தெரியாது, தமிழ் மட்டுமே அது நிராகரிக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து ரிசர்ச், சும்மா கிடையாது. மயில்சாமி அண்ணாதுரைன்னு சொல்லிட்டு அவர் கூட சந்தித்து பேசி, அவர் சொல்லி ஜிகேன்னு ஒருத்தர்கிட்ட பேசி, ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கதை பண்ணால் போதும், அதை எப்படி வித்துறது? யாராவது ஒரு பெரிய நடிகரோட காலில் விழுந்து கால் ஷீட் வாங்கி கொஞ்ச நாள் காத்திருந்து நீங்கள் எப்போ கால் ஷீட் கொடுத்தாலும் ஓகே சார்னு பண்ணிட்டு போகலாம். அதை விட நான் ஜென்யூனாக ஒரு விஷயத்தை பண்ணுறேன், அதை ரிசர்ச் பண்ணுறேன், இது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப பயன்படும்னு நினைக்கிறேன். அது பயன்படுது. குழந்தைங்க வந்து இந்த கோல்டன் டிஸ்கையும் சயின்ஸையும் அந்த ஸ்பேஸ்ஷிப்பெல்லாம் பார்த்தோன்னா கொண்டாடுறாங்க. அது எல்லாத்தையும் விட அவங்க சொல்கிறது வந்து அவங்களுடைய விமர்சனங்களில் சாக்ரிஃபைஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சார் இந்த படத்தில். எங்களால் இப்படி ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் இது பண்ணணுன்ற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்திச்சு. அந்த ஐயங்காளின்ற ஒரு கேரக்டர் கடைசியில் வந்து அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நான் போகிறேன்னு போவான். ஏன்னா என்னை கொண்டாடுறதுக்கு இந்த பூமியில் யாருமே கிடையாது. அவனை நான் ரொம்ப அழகாக பக்குவமாக காமிச்சிருப்பேன். இது எல்லாத்தையும் கொண்டு வந்து, கொண்டு வந்து ஒரு படத்தில் இப்போ வர வர என் மேலே இருக்க குற்றச்சாட்டு என்னென்னா, ஒரு படத்துக்குள்ளே ஏன் இவ்வளோ விஷயத்த சொல்லணும், அல்லது ஏன் இவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லணும், ஏன் மெசேஜாக இருக்கணும் அது அப்படின்றதுனால எனக்கு வந்து என்னுடைய வாழ்நாளைக்குள்ளே நான் எடுக்கிற படங்கள் நீங்கள் சொல்கிற ஒத்த செருப்போ இரவின் நிழலோ மாதிரி டீன்ஸ் வந்து அப்படியே வேறு ஒரு ஜானரில் மாறுபட்ட படம். எனக்கே தெரியாது சயின்ஸு, நானே கற்றுக்கிட்டேன் இந்த ஷூட்டிங்காக அதை கற்றுக்கிறேன். அப்போ நான் என்ன நினைக்கிறேன், இது போற்றப்படணும்னு நினைக்கிறேன். பர்சனலாக என்னுடைய சுயநலத்துக்காக இல்லைனா கூட இந்த மாதிரி படங்கள் போற்றப்பட்டால் எல்லாரும் இப்போ நம்ம ஹாலிவுட்டில் இருக்கிற படங்களை நம்ம எப்படி மெச்சுறோம், இன்டர்ஸ்டெல்லாரை ஏன் மெச்சுறோம், இன்டர்ஸ்டெல்லாரில் சொல்கிற விஷயங்களை ஏன் நம்ம அங்கே அண்ணாந்து பார்த்து தான் அவனை ஏன் ரசிக்கிறோம், அது ஏன் நம்ம செய்யக்கூடாது? நம்ம செய்ய மாட்டோம். நம்ம வந்து வெறுமே கதை உப்புமா அப்படியே செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போயிடணும். இந்த ரெகுலர் இமோஷன்ஸை வச்சுட்டு மட்டுமே நம்ம ப்ளே பண்ணணும், ஈஸியாக நம்ம வந்து காசு பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க எல்லாருமே என்ன பைத்தியம்னு நினைக்கிறாங்க. ஸோ நான் மாற மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு ஒரு தடவையும் நான் இந்த மாதிரி பண்ணி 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 திரும்பி மறுபடியும் இந்த படம் இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்றைக்கி படம் பார்க்குற ஒவ்வொரு டீனும் 13 வயசில் இருக்கவங்க அவங்களுடைய 35, 45, 55 வயசு வரைக்கும் அவங்க என்னை கொண்டாடிட்டே இருப்பாங்க. ஸோ சினிமாவில் என்னுடைய ஆயில்னு ஒன்று இருக்குல்ல, அதை நான் நீட்டிச்சுக்கிறேன் இந்த டீன்ஸ் மூலமாக.
உங்ககிட்ட இருந்து நிறைய வித்தியாசமான கதைகள் தான் நாங்கள் பார்த்துட்டோம். கமர்ஷியல் இப்போ எல்லாருமே கமர்ஷியலை நோக்கி ஓடும்போது பார்த்திபன் அவர்கள் மட்டும் மாறுபட்ட கோணத்தில் தமிழ் சினிமாவை அணுகியிருக்காரு. உங்ககிட்ட இருந்து ஒரு கமர்ஷியல் படம் எதிர்பார்க்கலாமா சார்?
எதிர்பார்க்கலாங்கிறத கூட இப்போவே பார்க்கலாம். நீங்கள் பார்த்தா இது கமர்ஷியல் ஆகிடும். இன்னொரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஆளுக்கு ரெண்டு தடவை இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படம் பெரிய கமர்ஷியல் ஆகிடும். அது எதுக்கு எதிர்பார்க்குறது? இருக்கிறத பார்க்கலாமே. இருக்கிறத பார்த்தாவே இதுவே கமர்ஷியல் ஆகிடுச்சுன்னா, அதான் நான் முதல்ல சொல்ல வர்றது, புதிய பாதை வந்து பெரிய commercial hit as well as national அவார்டெல்லாம் கிடச்சிது. அதுக்கு நான் சொல்ல வர கருத்தும் கமர்ஷியலாக ஹிட் ஆகும்போது நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கோடு போட்ட சட்டையெல்லாம் போட்டு உட்காந்துருக்கிறதுக்கு காரணமே என்னுடைய முதல் படம் தான்.
அப்படி மக்கள் நினச்சா டெஃபினட்டாக இந்த படத்தை மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டாக ஆக்கிட்டு இருக்கிறது பத்தாது, இன்னும் ஆக்கிடலாம் அவங்க.
சார், ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து டீன்ஸ் அப்படிங்கிறது நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ அதெல்லாம் கிடையாது. அப்போ டீனேஜர் சொல்லுவாங்க, அடல்ட் சொல்லுவாங்க. இப்போ 90s and 2Kங்கிறது ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஈவன் அவங்களோட ஸ்லாங்காக இருக்கட்டும், அவங்க பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறக்கே 90ஸ்க்கெலாம் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது whole set of teen people, whole set of 2K கிட்ஸை அந்த செட்டில் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க? அவங்கள எப்படி பேசி இதுதான் டேக்கு, இது இந்த மாதிரி வரணும்? Because ஒரு ஆக்டராக வந்து எமோஷன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது அந்த 2K kids எப்படி ஹேண்டில் பண்ணீங்க செட்டில்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஓல்டு ஸ்கூலாக இருந்தேன்னா டெஃபினட்டாக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. நான் முதல்ல ஓல்டு ஸ்கூலே கிடையாது.
ஓகே.
நான் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு பெண்ணை அழகாக வர்ணிக்கிறீங்க, அப்படி கவிதையாக இருக்கீங்கன்னா, நான் ஓல்டு ஸ்கூலாக மாறதுக்கு அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் கவிதையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிறேன், தமிழெல்லாம் அழகாக பக்கத்தில் வச்சுக்கிறேன், என்ன நானே ரொம்ப பக்கத்தில் வச்சுக்கிறேன். என்ன நான் விற்கிறதே கிடையாது. எனக்குன்னு ஒரு விலை இருக்குது. ஒரு படத்தில் நடித்தா 2 கோடி கிடைக்கும், 2.5 கோடி கிடைக்கும். நான் போகலாம். இப்போ நான் போவேன், அந்த வேலைக்கெல்லாம் போவேன். அடுத்து ஒரு 4-5 படம் போய் நடிச்சுட்டு வந்து கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டு வந்து குருவி கூடுல அந்த அப்படி ஒரு ஒரு சின்ன சின்ன வைக்கோலாக எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டுற மாதிரி நானும் ஒரு படம் எடுப்பேன். அது வேறு விஷயம். நான் ஓல்டு ஸ்கூலுக்கு இன்னும் போகவே இல்லாதனால எனக்கு இவங்களோட ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருந்தது. ஒன்று, என் டாட்டர் வந்து கூடவே இருந்தாங்க, கீர்த்தனா வந்து என் கூடவே இருந்தாங்க. அது இவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கீர்த்தனா என்ன பிரமிப்பாக தான் பார்ப்பாங்க, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரிலாம் ஒரு ஐடியா வருது, எப்படி இந்த மாதிரிலாம் ஒரு படம் பண்ணலான்னு தோணுது. அப்புறம் டயலாக் வந்து நான் நிறைய ஸ்பாட்டில் சொல்லுவேன், அந்த ஸ்பாட்டில் தான் நிறைய விஷயத்த பண்ணுவேன். அது எப்படி உங்களுக்கு வருது? ஏன்னா அவங்க ரொம்ப மணிசாட்டை ஒர்க் பண்ணதுனால அவங்க ப்ரிப்பேராக வருவாங்க. நான் வந்து ப்ரிப்பரேஷனே இல்லாமல் ஒரு ஐடியாவோட மட்டுமே போவாங்க. அப்போ பசங்களை நான் ஒரு மாதம் ரிஹர்சல் பண்ணும்போது இவங்களுடைய டேலண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டேன். இவங்க எல்லாரும் டேலண்ட், பயங்கர டேலண்ட். ஒரு 100 பேரில் ஒரு 13 பேரை செலக்ட் பண்ணோம். இவங்ககிட்ட இருக்கிற ஒரு டேலண்ட்டை நம்ம எப்படி பயன்படுத்துறது, அதுதான் புத்திசாலித்தனமான ஒரு டைரக்டரோட வேலையாக இருக்கும். நான் ஒரு கதையை நினச்சிக்கிட்டு இல்லை நான் ஒரு கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி அதில் இந்த பையனை ஃபிட்டிங் பண்ணுறது. உதாரணத்துக்கு ஐயங்காளின்ற ஒரு பையன் தான் இந்த படத்தோட ஹீரோ. அவனுக்கு வந்து படபடன்லாம் டயலாக் பேச வராது மற்ற பசங்களுக்கு வர மாதிரி. ஆனால் நான் அவனை ரொம்ப ஸ்பெஷலாக எடுத்துக்கிட்டேன். அவன் பேசக்கூடாது, பேச மாட்டான், இந்த கதைப்படி பேச மாட்டான். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரேமோட எட்ஜில் அவனை நிற்க வைப்பேன். நிறைய பேக்கெல்லாம் அவனை மாட்டி விட்டு அவனை நிற்க வைப்பேன். ஒரு பரிதாபத்தை வார்த்தைகள் கம்மியாக அவன் மேலே வரவழைச்சிருவேன். கிளைமேக்ஸில் அவன் தான் ஹீரோவாக போகிறான். அவனுக்கு நான் பக்கம் பக்கமாக கொடுத்து டைலாக் பேச வச்சேன்னா தான் தப்பு. அங்கே தான் ஒரு டைரக்டராக என்ன நான் பண்ணணும்னா அவங்களுடைய டேலண்ட் என்னவோ அதை பார்த்து, இப்போ விஜய் சேதுபதி சார் வந்து என் படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் விஜய் சேதுபதிக்கு நான் என்ன வேணாலும் வேஷம் கொடுத்து நடிக்க வைக்கலாம். அது 96ஆகவும் இருக்கலாம், மகாராஜாவும் இருக்கலாம், எதுக்குள்ளேயும் கடைசி விவசாயியாக இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் இந்த குழந்தைங்க அப்படி கிடையாது. இந்த குழந்தைங்க இனிமேல் அப்படி ஆகிடுவாங்க. ஆனால் இப்போ இந்த படத்தில் வரும்போது கம்ஃபர்ட்டாக பண்ணி அவங்களுக்கு எனக்கு என்ன தேவையோ அதை அவங்க கிட்ட தான் வாங்கிக்கணும்னு நினச்சேன். அப்படி தான் இந்த படமும். இந்த படம் வந்து இத்தனை நாள் ஓடுறதுக்கு காரணமே அந்த குழந்தைங்களோட ஸ்ட்ராங்கஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்.
அதுதான் இந்த படத்தை ஹோல்ட் பண்ணுது. நான் ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக வந்துட்டு வந்துட்டு போகிறேனே தவிர, பட் படத்தோட மைய புள்ளி வந்து இந்த 13 பேர், அவங்களுடைய எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். அவங்கள மனசு நோகாமல் அவங்கக்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை ரொம்ப ஈஸியாக நானே ஒரு ஃப்ரெண்டாக உட்காந்து, அப்புறம் நான் அடிக்கிற ஜோக்கில் அவங்களே தளர்ந்து போயிடுவாங்க. அங்கிள் போங்க அங்கிள், நீங்கள் ஒரு வார்த்தைக்கு 4 வார்த்தை நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிடுவாங்க. அதனால் அவங்கள வந்து அவங்களும் நானும் அப்படியே ஒன்றாயிடும்.
சார், ஆக்சுவலாக உங்களை ஒரு டிரெக்டர், ப்ரொடியூசர் அப்படிங்கிறத விட ஆக்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், ஒரு மெய் சிலிர்க்க வைக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா வந்து ஆயிரத்தில் ஒருவனில் நீங்கள் பண்ண பெர்ஃபார்மன்ஸ். இப்போ கூட நாங்கள் அதை பார்க்கும்போது எங்கள் கண்ணில் வந்து தண்ணி இருக்கும். ஒரு ஆக்டராக நான் எப்பவுமே யோசிச்ச ஒரு விஷயம் வந்து, எப்படி நீங்கள் அந்த ரோலுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க? இப்போ நினச்சா கூட உங்களை தவிர எங்களால் வேறு யாரையுமே அந்த ரோலில் வச்சு பார்க்க முடியல. ஸோ எப்படி நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆனீங்க?
இப்போ இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு பெரிய தவம் இருக்குது. தவம் இருக்கிறது வரத்துக்காக. ஆனால் எனக்கு வரம் கிடைச்சதுக்கப்புறம் நான் பண்ண தவம் அது. வரம்ங்கிறது எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. தவம் தெரியல, தவம் இருந்தால் தான் வரம் கிடைக்கும்.
வரம் கிடைக்கும்.
ஆனால் எனக்கு வரம் கிடைச்சதுக்காக நான் இருந்த தவம் அது 2.5 வருஷம் ஜடாமுடியெல்லாம் அவ்வளோ தூரம் வளர்த்துக்கிட்டு. அப்புறம் அந்த டைரக்டர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான விஷுவல் மைண்டில் வச்சுருக்காரு. அந்த கிங்கை பற்றி அவர் ஒன்று வச்சுருக்காரு. அதை நான் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறது? டெஃபினட்டாக சிவாஜி சார் அதில் வந்துடவே கூடாது. நமக்கு ஒரு பெரிய ராஜராஜ சோழன்னா சிவாஜி சார் நடந்து வர்றது நமக்கு ஞாபகம் வருவாங்களா, அது வந்துடக்கூடாது. அப்போ நான் என்ன பண்ணுறது? இது வந்து நான் வந்து கொஞ்சம் உள்வாங்கி அதை ஆசைப்படுறது. நானே கிங். நான் ஒரிஜினலாகவே நான் ஒரு கிங்கு தான். நிஜமாக உங்களுக்குலாம் தெரியாது, நிஜமாக நான் மனசுக்குள்ளே ஒரு பெரிய கிங். நான் நினச்ச படத்தை தான் எடுக்கிறேன். அந்த படம் ஓடுறதுக்கு தலைகீழாக நிற்கிறேன். நேற்று நான் பீச்சில் போய் என் குழந்தைங்களோட 13 பேரையும் கூப்பிட்டு போய் ஸ்பீக்கர்லாம் எடுத்து வச்சுட்டு மக்களே வாங்க, மூடி மஸ்தான் வேலை காட்டுறேன், டீன்ஸ்னு ஒரு படம் வந்திருக்கு, போய் பாருங்கன்னு சொல்லி. இது எவனும் செய்ய மாட்டான்.
கண்டிப்பா.
என்னுடைய லெவலில் இருக்கிறவங்க யாருமே அதை செய்ய மாட்டாங்க. நான் செய்கிறேன். ஏன்னா நான் ஒரு படம் எடுத்திருக்கேன். இந்த படம் வந்து மக்களை போய் சேரணும். இது போய் என் Sakthi film factory mister Sakthivelan வந்து சொன்னார். நான் சொன்னேன் இந்த மாதிரி அவர் ஃபஸ்ட்டே அவருக்கு உடன்பாடு இல்லை, இந்த படத்தோடு வரது உடன்பாடு இல்லை. அப்புறம் அந்த மூணாவது நாள் அவருக்கு டிக்கெட் கிடைக்காம குடும்பத்தோடு, அப்புறம் டிக்கெட் கிடைக்கலன்னு என்கிட்ட சொல்லி அப்புறம் போய் படம் பார்த்தாரு. அதுவே ஒரு வெற்றின்னு சொன்னார். அப்புறம் வர வர கிராஜுவலாக ஏறிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் சொன்னேன், இந்த படம் என்ன தான் சார் கலெக்ட் பண்ணும் அப்படின்னா, சார் உங்கள் படத்தை பற்றி என்னால் சொல்ல முடியல. ஏன்னா நீங்கள் டெய்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று யூஸ் பண்ணுறீங்க, அதில் நீங்கள் என்ன பண்ணி இதை மாற்றிடுவீங்கன்னு தெரியல. இப்படி போனால் இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் மறுநாளே நீங்கள் ஒன்று மாற்றிடுறீங்க. உதாரணத்துக்கு ரிவ்யூவில் வந்து பிலோ ஆவரேஜ்னு ஒன்று போட்டிருக்காங்க. இப்போ நான் என்னுடைய விளம்பரம் நாளைக்கு வரும், அதில் ஓவரேஜ் அப்புறம் ஆவரேஜ் ஒரு கோடு போட்டு அதுக்கு கீழே பிலோவில் டீன்ஸ் வந்து very good interesting film, yeah it's below ஆவரேஜ்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நீ ஆவரேஜ் கீழே நான் ஒன்று எழுதி, நீ சொல்கிற பிலோ ஆவரேஜ் இல்லைடா, நான் சொல்கிற பிலோ ஆவரேஜ் இதுன்னு சொல்லிட்டு போடுறேன். இதுக்கு நான் உழைக்கிறேன். நான் சொல்கிற ஸ்கிரிப்ட் எழுதுறது மட்டும் இல்லை, இதுக்கு நான் நிறைய உழைக்கிறேன்.
அவ்வளோ உழைப்பை நான் இதில் போட்டு நான் நினச்சதை சாதிக்கிறேன். நான் கிங்காக இருக்கணும்னா, நான் அந்த காலத்தில் வந்து நாடகத்தில் நான் ஹீரோவாக நடிக்கிற காலத்தில் சோத்துக்கு கஷ்டம். நான் போய் ரோடு ரோடாக போய் ரப்பர் ஸ்டாம்ப் விற்பேன். 40 பைசா கமிஷன் ஒரு ரூபாய்க்கு. ஒரு 4 ரூபாய் கிடச்சதுன்னா ஒரு நாளைக்கு பெரிய விஷயம். நான் ஒரு இடத்துல கிங்காக இருக்கிறதுக்காக நான் வேறு ஒரு இடத்துல ஒரு சேல்ஸ்மேனாக இருக்கேன். அந்த மாதிரி நான் இப்போவும் கிங்காக வாழ்கிறதுக்காக நான் பீச்சில் போய் மூடி மஸ்தான வேலையெல்லாம் காட்டுறேன். எவ்வளோ பேருக்கு அந்த மனசு வரும்? ஒரு மினிமம் இது வந்துருச்சுனாவே, வசதி வந்துருச்சுனாவே, இதை வச்சுட்டு காலையில் ஏஞ்சோமா, நம்ம காஃபி சாப்பிட்டோமா, காலையில் ஏஞ்சோமா, அது பண்ணோமா, இந்த சந்தோஷத்தோடு வாழலாமே, எதுக்கு இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கணும்? அப்போ இதையும் நான் ஒரு தவம் மாதிரி தான் செய்கிறேன். நான் பண்ண ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நீங்கள் இப்போ சொல்கிறீங்க 1000ல் ஒருவனா 15 12 வருஷம் கழித்து இன்னும் ஞாபகம் வச்சுருக்கீங்க. அப்போ நான் இப்போ பண்ணுற தவமும் அதே மாதிரி ஒரு நாளைக்கு அதுக்கு பலன் வரும். இதன் மூலமாக நான் எல்லாருக்கும் சொல்ல வர ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்தை முழு அடர்த்தியோட முழு நம்பிக்கையோட, அது எதுவாக வேணாலும் 1000ல் ஒரு 4 தடவை நின்று போச்சு அந்த படம். பட்ஜெட்டு, ப்ரொடியூசர் வந்து போதும்னு நிறுத்திடுவார். ஒரு மாதம் விட்டுட்டு மறுபடியும் ஒரு நாளைக்கு என்கிட்ட கால் ஷீட் கேட்பாங்க. படம் நின்று போனதுக்கான அறிகுறி நிறைய இருக்கும். அப்புறம் மழை மாதிரி திடீர்னு ஒரு கோடை மழை மாதிரி டக்குன்னு ஆரம்பிப்போம். ஒரு பெரிய பலூன் ஒன்று இருக்குது, அவ்வளோ பெரிய பலூன், அது என்ன பேர், அதை வந்து பாம்பேலேருந்து வரவழைச்சிருப்பாங்க. ஷூட்டிங் அன்றைக்கி உடஞ்சி போயிடும், அது வெடிச்சிடும். வெடிச்சிட்டு அது கோடியில் அதோட வேலை. அப்புறம் எனக்கு அப்படியே பேக்கப்பு. அப்புறம் ஒரு ஐலாண்டில் தான் அது ஷூட்டிங் நடந்தது, பாண்டிச்சேரி பக்கத்தில். தண்ணி உள்ளே வந்துடும். அப்படியே ஒரு 15-20 போட்டு எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகி வருவோம். இப்படி நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் தான் எடுக்கப்பட்டது அந்த படம். நான் பேசுகிற தமிழ் அது கொஞ்சம் தெலுங்கு கலந்த தமிழ், 8ஆம் நூற்றாண்டில் இருக்கிற தமிழ். டப்பிங் பேசும்போது 10ஆம் நூற்றாண்டு தமிழாக மாறிடுச்சு அது. அதே லிப்புக்கு நான் வேறு ஒரு தமிழ் பேசுகிறேன். இவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே பயங்கர போராட்டம். என் குடும்ப சூழ்நிலை வந்து நான் நடிகனானதுக்கப்புறம் தான் அந்த படம் பண்ணுறேன். பட் நான் ஒரு 1.5 2.5 வருஷமாக நான் ஒரு படம் பண்ணாமல் இருந்தேன்னா என் வாழ்க்கை என்ன ஆகிறதுன்றது அப்போ தெரியும். இவ்வளவையும் சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் அந்த விஷயம் நடந்தது. இப்போ நீங்கள் பாராட்டுற இந்த விஷயம். அதனால் நான் எவ்வளோ தூரம் அதுக்குள்ளே இருப்பேன்னா இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இந்த வாய்ப்பு தான் என்னுடைய வாழ்க்கை அப்படி தான் நினைப்பேன். அப்படி தான் நான் டீன்ஸையும் நினைக்கிறேன். இது எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நான் எடுத்துகிட்டு போவேன். எடுத்துகிட்டு போய் எப்படியாவது இது ஒரு வெற்றி ஆக்கினா தான் நான் மறுபடியும் அடுத்த படம்னு ஒன்று விஷயம். ஸோ அதனால் தவம் இருந்து வரம் கிடைக்கிறத விட கிடைச்ச வரம் நான் சினிமாவில் இருக்கிறது. அதுக்கு நான் செய்கிற நிறைய தவங்களில் ஒன்று வந்து டீன்ஸ்.
ஆக்சுவலா வந்து உங்க நடிப்பு தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நான் வந்து சொல்ல வந்தேன். உங்க கண்ண பார்த்தோனே நான் அந்த மாரி நடிக்கணும் அப்படின்னு. ஆனா அந்த நடிப்புக்காக நீங்க எவ்ளோ பண்ணியிருக்கீங்கிறது எங்களுக்கு ஒரு தனி இன்ஸ்பிரேஷனா இருக்கு சார். ஆக்சுவலா ஒரு டைரக்டராவும் சரி, ஒரு ஆக்டராவும் சரி நெறைய விதமான காதல் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. நீ வருவாய் எனக்கு வந்து அந்த கண்ணுக்காக வந்து காதல் பண்ணதா இருக்கட்டும். சார் ரம்பா சார், பணியாரம் அதுவும் வந்து ஒரு விதமான காதல் தான். இது சொன்ன மாதிரி டெம்பரவரி லவ் வந்து டெம்பரவரின்னு நெனைக்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா ஒரு டிரெக்டராவோ, ஒரு ஆக்டராவோ இல்லாம ஆஸ் parthiban What is love for you? காதல்னா என்ன?
நான் சொல்கிற உதாரணங்களே காலத்துக்கு காலம் மாறிடுது. நான் ஒரு இதுதான் அதோட உதாரணம். கடல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால் உருவகப்படுத்திட முடியுது. அது சுனாமி வரும்போதும் அதே கடல் தான், இதே அமைதியான கடல் ஒரு நாளைக்கு பொங்கி சுனாமியாக மாறிடுது. ஆனால் காதலுங்கிறது இந்த கடலுக்குள்ளே கூட அடக்க முடியாத ஒரு விஷயமாயிடுது. புரியுதா? கடலை நீங்கள் எதுலேயும் அடக்க முடியாது, ஆனால் காதலை வந்து இந்த கடலுக்குள்ளே கூட அடக்க முடியாது. அப்படி ரொம்ப ஒரு விஸ்தீரமானது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒன்றை வந்து நேசிக்கிறீங்களோ, நீங்கள் கஷ்டப்படணும்னா அந்த காதல் தான் காரணமாக இருக்கும். நான் சமீபத்தில் கூட உணர்ந்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காதல் கிடக்குது மண்ணாங்கட்டி, அதெல்லாம் கடந்துட்டோம், இதெல்லாம் தேவையே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும்போது ஒரு காதல் வரும். அந்த காதல் மேலே எனக்கு 100% சந்தேகம். இது ஏன் இப்போ நமக்கு வருது இந்த காதல்? என்னுடைய வெளித்தோற்றம் உங்களுக்கு வந்து நான் ஒரு வயதானவனாக தெரியுது, என்னுடைய வயசு என்னுடைய இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சதா தெரியுது. எனக்குள்ளே நான் அது இல்லை, நான் ஒரு பயங்கர ரொமான்டிக் ஆளாக இருக்கேன். ஆனால் அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது? ஏன் நீங்கள் என்னை நோக்கி அந்த காதல் வருது? அப்போ எனக்குள்ளே இருக்கிற ரொமான்ஸ் உங்களுக்கு தெரியுதா? இப்படிலாம் நிறைய கேள்வி வருது. நிறைய ஃபில்டர்ஸ் போட்டு அதை ஒதுக்கி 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 நான் அதை ஒதுக்குற வரைக்கும் அது வந்து என்னை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. ஓ, அப்போ இது உண்மையான காதல் தான் போல இருக்குது அப்படின்னு நெருங்கிடலாம் அப்படின்னும் போது நம்ம நொறுங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் அது தன்னுடைய வேலையை காட்டுது. அதுக்கு அது ஏதோ நியாயங்கள்லாம் சொல்லுது. அப்போ இது எப்படி ப்ராக்டிக்கல் ஆகும் அப்படின்னு சொல்லுது. நான் தான் முதலே சொன்னேனே இது ப்ராக்டிக்கல் ஆகாதுன்னு சொன்னேனே அப்படின்னு. அப்போ தான் நமக்கு தெரியுது, நம்புகிற வரைக்கும் அது காத்திருக்கு. புரியுதா? நீங்கள் வந்து நம்பாத வரைக்கும் நீங்கள் ஞானி மாதிரியே இருப்பீங்களே. இப்போ விஸ்வாமித்திரர் கூப்பிட்டு வந்து டான்ஸ் ஆடி 3 பேர் டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி விஸ்வாமித்திரர் மயக்கிடுவாங்க. அந்த மாதிரி மனசு கூட ஒரு விஸ்வாமித்திரர் மாதிரி கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவும் மயங்க ஆரம்பிச்சிடும். அதனால் காதலை வந்து இது வரைக்கும் யாராவது டிஃபைன் பண்ணிட்டாங்களான்னு தெரியல எனக்கு. என்னாலே அதை ட்ரை பண்ணி அதை முடியல.
ஆக்சுவலாக வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க டீன்ஸ் மூவி வந்து பண்ணையில அந்த குழந்தைங்கள நான் வந்து ஹேண்டில் பண்ணிட்டேன். ஏன்னா இன்னும் அந்த
அதில் ஒரே நிமிஷம், இது இவ்வளவு நடுவில் எதுக்கு இந்த காதலை பற்றி கேட்டீங்கன்னு தெரியல. நானும் அப்படியே உருகி உருகி பதில் சொல்கிறேன்னு தெரியல. நான் டீன்ஸ் படத்தில் கூட ஒரு அழகான காதலை வச்சுருக்கேன். காதலை ரெண்டு விதமாக அதில் காட்டுறேன். ஒன்று வந்து காதலே, ஒன்று காதல் முழுக்க முழுக்க அந்த வயசில் ஏற்படுற ஆர்ப்பரிப்பு, அந்த சாக்லேட்டை கிஸ் பண்ணி அப்படி கொடுத்தா அதை அவன் சாப்பிட்டான்னா அப்படியே அந்த கூலிங் கிளாஸில் பூ பூக்குது, அந்த மாதிரிலாம் என்னென்னமோ நடக்குது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்குமான ஒரு பியூட்டிஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங். அவன் வந்து வசதியே இல்லாத ஒரு பையனுக்கு அவ எடுத்துகிட்டு வர சாப்பாடை கொடுக்குறதும், அவன் மேலே கனிவோடு பார்க்குறதும், இது காலத்துக்குமான ஒரு விஷயம். அது காதலாக மாறினாலும் மாறலாம், மாறாமல் போனாலும் போகலாம். ஆனால் என் படத்தில் இந்த டீன்ஸ்க்கே ஒரு ரெண்டு விதமான காதலை நான் காட்டுறேன். காதல்னால் ஒன்று வந்து வெறும் அன்பு, மனிதநேயம், அந்த மாதிரி விஷயம். இன்னொன்று வந்து இந்த வயசோட ஆர்ப்பரிப்பு, ஹார்மோன்ஸோட ஆட்டம், அது மாதிரி மட்டுமே காட்டுறேன். அதனால் எதுக்கு திடீர்னு எனக்கு காதலை பற்றி கேட்டு எனக்கு தோண்டி விட்டீங்கன்னு தெரியல. பரவாயில்ல.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி டீன்ஸில் வந்து 13 பேர் வச்சு ஹேண்டில் பண்ணதாக இருக்கட்டும், ஒத்த செருப்பாக இருக்கட்டும், இரவின் நிழல்களில் அந்த சிங்கிள் ஷாட்டில் முடிச்சோம். இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு டிரெக்டர் ஆகிறதுக்கு உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்டில் நீங்கள் வந்து ஏடியாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார்.
அந்த ஏடியா ஒர்க் பண்ணும்போது நான் எடுத்துக்கிட்ட இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு என்றைக்கும் மறக்காது, என்றைக்குமே என் மனசில் இருக்க ஒரு விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எங்கள் டேரக்டர் அடிக்கடி சொல்லுவார், பாக்யராஜ் சார் சொல்லுவார், அந்த ஓட்டுற குதிரை மேலே அவனுக்கு நம்பிக்கை இருக்கணும். அவன் வந்து நொண்டி குதிரையாக கூட இருக்கலாம், ஆனால் அவன் கிண்டி ரேஸில் ஜெயிச்சிருவான். ஆனால் கிண்டி குதிரையாக இருந்தால் கூட அவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கலாம், அவன் தோற்றுருவான். அதனால் நீ ஓட்டுறது நொண்டி குதிரையா கிண்டி குதிரையாங்கிறது முக்கியம் இல்லை, அந்த நொண்டி குதிரையை வச்சுட்டு என்ன அது மேலே நம்பிக்கை வைக்கிற அப்படின்னு. இதுதான் என்னுடைய ஒரு ஃபார்முலா. நான் ஒரு கதை எடுத்துக்கும் போது இவ்வளோண்டு கதையை வச்சுட்டு ஒரு படமாக்க முடியுமா சார்? 13 பசங்க போனாங்க, தொலைஞ்சு போயிட்டாங்க, எவ்வளோ நேரம் காட்டுவீங்க அதை? அதை தான் சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு அது நான் நினைக்கிறது ஒரு டீட்டெயில் பண்ணுறது தான் ஒரு சினிமான்னு நினைக்கிறேன். புதிய பாதையில் அதை தான் பண்ணியிருப்பேன், டீட்டெயிலிங் அதுதான். இப்போ எனக்கு தெரிஞ்சு ரசிக்கிறது எல்லாமே அந்த டீட்டெயிலிங் தானே தவிர, நீங்கள் பெரிய கதை ஒரு 3 ஜென்ரேஷனுக்கான கதையெல்லாம் இப்போ யாரும் சொல்ல முடியாது, சொன்னால் ரசிக்கும்படியாக இருக்குது. அதனால தான் அவங்க அவுடேட்டட் ஆகிடுறாங்க. இப்போ நான் சமீபத்தில் ஒரு காதல் கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட 26 வருஷம் காத்திருந்திருக்காங்க பெற்றோருடைய சம்மதத்துக்காக. ஒரு 20 வயசில் அவங்க லவ் பண்ண ஆரம்பித்து 46 50 வயசில் 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் முட்டாள்தனம், அது வேறு விஷயம். நான் சொல்கிறது 2 எக்ஸ்ட்ரீம், இது ஒரு எக்ஸ்ட்ரீம். அந்த சாரி, அந்த முட்டாள்தனம்னு சொன்னது என்னுடைய தப்பு. அதுக்கு பின்னாடி என்ன இருந்திருக்குன்னா, காதலிச்சாலே கொஞ்ச நாளே காணாமல் போயிடும்போது 26 வருஷமாக காதல். ஆனால் காதலுக்கு வந்து அந்த ஜீவம் இருக்குது, ஜீவன் இருக்குது. அது காதல் காதலாகவே இருக்கும்போது எவ்வளோ 100 வருஷத்துக்கு கூட இழுத்துட்டு போயிட முடியும். செஷல்ஸ்னு ஒரு ஐலாண்ட் இருக்குது. அங்கே வந்து காதலிச்சு லிவிங் டுகெதராக இருக்கிறவங்க 7-8 பிள்ளைய கூட பெற்றுட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணி முடிஞ்சோடனே அடுத்த 6 மாதத்துக்குள்ளே டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. செஷல்ஸ் அந்த மாதிரி ஐலாண்டில் நான் போயிருந்தேன் அங்கே ஒரு 15 நாள் அந்த கேள்விப்பட்டது. அந்த மாதிரி
ஆக்சுவலாக வந்து ஜென்சி நீங்கள் வச்சுருக்கீங்களா? ஸோ உங்களோட விஷயம்.
என்னுடைய டீனேஜில்.
ஆமாம்.
அதனால் என்னுடைய டீனேஜில் நான் இருந்ததெல்லாம் தப்பு, எனக்கு தோன்றிய எண்ணங்கள்லாம் தப்புன்னு நான் நினச்சிட்டு இருந்ததுனால நான் ஒரு இடத்த அடைய முடிஞ்சது. ஆனால் அது சரியில்லை. அதனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க ஃபீல் பண்ணுறது தான் கரெக்டு. பட் இந்த சுதந்திரம் அத்துமீறுறதுனால ட்ரக்ஸ் வந்து ஸ்கூல் வரைக்கும் வருது, ஸ்கூலில் கொண்டு வந்து விற்கிறாங்க. அப்புறம் அது தடுமாறுற வயசு தானே, எது சரி தப்புன்னு தெரியாத ஒரு வயசில் அது அப்படியே ஜாலியாக இருக்கும்பா அப்படின்னோடனே அது ஒய் not we try அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. அங்கே தான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த கோடு அவங்களால போட்டுக்க முடியுமான்னு தெரியாது. அப்போ கொஞ்சம் பேரண்ட்ஸ் சொல்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதில் என்ன ஒரு 50-50 தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். அது கொஞ்சம் அதுவும் புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் இந்த வயசில் சகஜம்னு இப்போ எல்லா அப்பா அம்மாவும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்பா அம்மாக்கிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது, அவங்க நல்லா புரிஞ்சுக்கிறாங்க இந்த வயசில் இப்படி தான். ஏன்னா அவங்க அதை பார்த்துருக்காங்கல்ல, அதனால் அவங்களுக்கு தெரியும். குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அது அப்பா அம்மா சொல்கிறது சரியான்னு தெரியாது. அதனால் குழந்தைங்க எல்லாருமே வந்து அப்பா அம்மா சொல்கிறது சரின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ அப்பா அம்மா வந்து டீன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கரெக்டுன்னு புரிஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி குழந்தைங்களும் அப்பா அம்மாக்கிட்ட டீன்ஸ் போய் பார்க்கலாமா, அது இன்றைக்கி ஈவினிங்கே போய் பார்க்கலாம், இந்த இன்டர்வியூ வந்துடுச்சு போயிடலான்னு சொன்னால் அதுவும் கரெக்டுன்னு புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.